வெல்டிங் ஜாயிண்ட்கள். வெல்டிங் ஜாயிண்ட் என்பது மெட்டல் பீஸ்களை நிரந்தரமாக இணைக்கும் ஒரு முறையாகும். இது கட்டுமானம் மற்றும் தொழில்துறை செயல்முறைகளின் ஃபவுண்டேஷனை உருவாக்குகிறது. சரியான வெல்டிங் ஜாயிண்டை தேர்ந்தெடுப்பது ஸ்ட்ரக்சரை வலுப்படுத்தி நீடித்து உழைக்க செய்கிறது. அதே சமயம் தவறான ஜாயிண்ட் பலவீனங்கள் மற்றும் தோல்விகளுக்கு வழிவகுக்கும். பல்வேறு வகையான வெல்டிங் ஜாயிண்ட்டுகள் மற்றும் அவற்றின் பயன்பாடுகளை புரிந்து கொள்வோம். வெல்டிங் ஜாயிண்ட்டுகள் முழுமையாக 5 வகைகளாகும். பட் ஜாயிண்ட். இந்த வகையில் மெட்டல் ஷீட்டுகளின் எட்ஜுகள் ஒன்றையொன்று எதிர்கொள்ளும் வகையில் வைக்கப்பட்டு பின்னர் வெல்டிங் செய்யப்படுகின்றன. 3 மில்லிமீட்டர் திக்னஸ் வரை உள்ள பிளேட்டுகளுக்கு சிறந்த இணைவுக்கு எட்ஜுகளுக்கு இடையில் ஒரு சரியான இடைவெளி வழங்கப்படுகிறது. 10 மில்லிமீட்டருக்கு மேல் திக்னஸ் கொண்ட பிளேட்டுகளுக்கு கூடுதல் வலிமைக்காக அவை வழக்கமாக இருபுறமும் வெல்டிங் செய்யப்படுகின்றன. அத்தகைய பிளேட்களை வெல்டிங் செய்வதற்கு முன் எட்ஜுகள் சாய்வாக வெட்டப்படுகின்றன. அதாவது உருகிய மெட்டல் ஆழமாக ஊடுருவி சிறந்த இணைவை உறுதி செய்யும் வகையில் ஒரு கோணத்தில் வெட்டப்படுகின்றன. பட் ஜாயிண்ட்டுகள் பைப்லைன்கள் கட்டுமானம் மற்றும் கப்பல் கட்டுவதில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. டி ஜாயிண்ட். ஒரு டி ஜாயிண்டில் இரண்டு பிளேட்டுகள் செங்கோணத்தில் 90 டிகிரி வைக்கப்படுகின்றன. அங்கு ஒரு பிளேட் மற்றொன்றின் மையத்தில் செங்குத்தாக பொசிஷன் செய்யப்படுகிறது. இந்த ஜாயிண்ட் பெரிய எழுத்தான டி போல இருக்கும். அதன் வலிமையை அதிகரிக்க வெல்டிங் பொதுவாக இருபுறமும் செய்யப்படுகிறது. தடிமனான பிளேட்களில் சிறந்த இணைவுக்கு எட்ஜுகள் சாய்வாக இருக்க வேண்டும். டி ஜாயிண்ட்டுகள் பெரும்பாலும் ஃப்ரேம் ஒர்க்குகள், இயந்திரங்கள் மற்றும் கப்பல் கட்டுதலில் பயன்படுத்தப்படுகின்றன. லேப் ஜாயிண்ட். இந்த ஜாயிண்டில் இரண்டு பிளேட்டுகள் ஒன்றின் மேல் ஒன்றாக வைக்கப்பட்டு வெல்டிங் செய்யப்படுகின்றன. இது பொதுவாக மெல்லிய மெட்டல் ஷீட்டுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இருப்பினும் மற்ற இணைப்புகளுடன் ஒப்பிடும்போது இது நீடித்து உழைப்பதில் சற்றே குறைவானது. Corner joint. இந்த ஜாயிண்டில் இரண்டு பிளேட்டுகளின் கார்னர்கள் வெல்டிங் மூலம் ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் இணைக்கப்படுகின்றன. பொதுவாக இந்த கோணம் 90 டிகிரி அல்லது 60 டிகிரி ஆகும். இந்த வகை ஜாயிண்டில் வெளிப்புற அல்லது உள் கார்னர்களில் பிளேட்டுகள் வெல்டிங் செய்யப்படுகின்றன. இது முக்கியமாக ஃப்ரேம்வொர்க் பாக்ஸ் கட்டுமானம் மற்றும் கண்டெய்னர் கட்டுமானம் போன்ற பணிகளில் பயன்படுத்தப்படுகிறது. கோர் அல்லது எட்ஜ் ஜாயிண்ட். கோர் அல்லது எட்ஜ் ஜாயிண்டில் இரண்டு பிளேட்களின் விளிம்புகள் ஒரு வெல்டிங் பீடை பயன்படுத்தி இணைக்கப்படுகின்றன.
வெல்டிங் பீட் என்பது மெட்டலின் ஒரு லேயர் ஆகும். இது உருகிய பிறகு திடநிலைக்கு சென்று பிளேட்டுகளை ஒன்றாக இணைக்கிறது. இந்த இணைப்பு குறைவான ஃபில்லர் மெட்டலை பயன்படுத்துகிறது. இது இந்த இணைப்பை மற்ற வகைகளை விட பலவீனமாக்குகிறது. பிளேட்டுகளில் அதிக அழுத்தம் இல்லாத போது இந்த இணைப்பு பயன்படுத்தப்படுகிறது. தொட்டிகள், பாய்லர்கள் மற்றும் ஷீட் மெட்டல் புரொடெக்ஷன் போன்ற வேலைகளில் கோர் ஜாயிண்ட்டுகள் பயன்படுத்தப்படுகின்றன. நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய விஷயம், வெல்டிங் செய்வதற்கு முன் உலோக மேற்பரப்பை கிரீஸ், துரு, பெயிண்ட் அல்லது வேறு ஏதேனும் அசுத்தங்களில் இருந்து நன்கு சுத்தம் செய்வது அவசியம். இதனால் வலுவான மற்றும் நீடித்த வெல்டு ஜாயிண்டை உருவாக்க முடியும்.